உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. எல்லார் மனதிலும் இருக்கக்கூடிய பெரிய கேள்வி என்னன்னா, என்னுடைய திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? அல்லது பிரம்மச்சாரியா இருப்பீங்க, அதாவது கல்யாணம் பண்ணிக்காம இருப்பீங்க, நான் எந்த வது, எனக்கான சரியான பெண் வாழ்க்கை துணை யாரு, அல்லது கல்யாணம் பண்ணாத பெண்ணா இருந்தா எனக்கான ராஜகுமாரன் யாரு, இது போன்ற விஷயங்கள்ல கற்பனைகளும் கனவுகளும் நிறைய இருக்கும். அப்போ யார் யாரை திருமணம், யாருக்கு யார் இங்கு யாரோ அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த பெரும்பாலும் பெரியவர்கள்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மேரேஜஸ் are made in ஹெவன்னு சொல்லுவாங்க. திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகிறது. இறைவன் முடிவு, யார் வேணா யாரை வேணா கட்டிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுங்க. நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஆள், ஒரு பொண்ணு, அவங்கள கல்யாணம் எங்க பண்ணிருங்க பார்ப்போம், முடியாது. என்னைக்குமே வந்து அந்த பிராப்தம் இருந்தால் மட்டும்தான் அந்த திருமணம் நடக்கும். நீங்க அதுல ஆள் அதிகாரம் பவர்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பிராப்தம் இன்னாருக்கு இன்னார் என்று எழுதி வைத்தானே தேவன் அன்றுனாங்க. அந்த மாதிரி யாருக்கு யார் கூட சேர்றதுங்கிறது ஒரு தேவ ரகசியம், அது சூட்சுமம். அப்படி சேர்ந்தவங்கெல்லாம் வாழ்ந்துட்டாங்களா? இத்தனை பொருத்தம் பார்க்குறோம், எல்லாரும் வாழ்ந்துட்டானா? தெரியாது. ஸோ எது இதையெல்லாம் தீர்மானிக்கிறது? எந்த விதமான சக்திகள் தீர்மானிக்கிறது? சரி, வாக்கப்பட்டாச்சு, கழுதைக்கு வாக்கப்பட்டா அந்த மாதிரி இப்போ வாக்கப்பட்டாச்சு, இப்போ நம்ம சேர்ந்து வாழ்ந்துதான் ஆகணும். அதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? எந்தெந்த பரிகாரங்களை, எந்தெந்த தெய்வங்களை நம்ம என்னெல்லாம் பண்ணால் வந்து நம்ம மனைவி கூட கரைச்சல் இல்லாமல் போகலாம், கணவர் கூட புகைச்சல் இல்லாமல் போகலாம் போன்ற விஷயங்கள் ஜென்ரலாக ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். இவர்கள் மட்டும் இவர்களோடு சேருவதை சற்று தவிர்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் மட்டும் சொல்றதா இருந்தா, அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் கேட்ட நட்சத்திரத்துக்கும் ஆகாது. அஸ்வினி கேட்ட ஆகாது, வேண்டாம், ஜென்ரலா அவாய்ட் பண்ணுங்க. பரணிக்கும் அனுஷத்துக்கும் ஆகாது, கிருத்திகைக்கும் விசாகத்துக்கும் ஆகாது ஜென்ரலா. ரோஹிணிக்கும் சுவாதிக்கும் ஆகாது, இவங்க ரெண்டு பேருக்கும். திருவாதிரைக்கும் திருவோணத்துக்கும், திருவாதிரைக்கும் திருவோணத்திற்கும் ஆகாது. புனர்பூசத்திற்கும் உத்திராடத்திற்கும் ஆகாது. யார் வேணா கணவன், இது எய்தர் இவங்க மென் சைடு அவங்க ஃபீமேல் சைடு, அது ஃபீமேல் சைடு மேல் சைடு எப்படியா இருந்தாலும். பூசம் பூராடம் ஆகாது. ஆயில்யத்திற்கும் மூலத்திற்கும் ஆகாது. ஆயில்ய நட்சத்திரம் மூல நட்சத்திரக்காரங்க சார் கூட. அதுல ஆயில்யம் 1 2 3 4, மூலம் 1 2 3 4, இது 1 எல்லா நாளும் தான். ஆயில்யம் ஜென்ரலாகவே ஆயில்யம் மூலம் ஆகாது. அடுத்து மகோர் ரேவதி ஆகாது. அதே மாதிரி பூரம் உத்தரட்டாதி ஆகாது. அதே மாதிரி உத்தரம் பூரட்டாதி ஆகாது, உத்தரம் பூரட்டாதி. அடுத்ததாக ஹஸ்தமும் சதயமும் ஆகாது, ஹஸ்தமும் சதயமும். மிருகசீர்ஷமும் சித்திரையும் அவிட்டமும் ஆகவே ஆகாது. மிருகசீர்ஷம் சித்திரை அவிட்டம் அந்த மூணு காம்பினேஷன்ல எதுவுமே ஆகாது. இதெல்லாம் ஜென்ரலா சொல்றது. எனக்கு திரும்ப இன்னொரு தடவை ரிவைண்ட் ஓட்டி பார்த்துக்கங்க. இதெல்லாம் ஜென்ரலா சொல்றது. இருந்தாலும் நம்ம ஒவ்வொரு ராசிக்கா ஸ்பெசிஃபிக்கா இப்ப போக போறோம். அவ்வகையிலே சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? ஏழுக்குடையவன் யாரு? யாரு? எல்லாம் வல்ல எம்பெருமான் சனி. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்?
இந்த சனி வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு மட்டும் ஹைலி பிளஸ்டு. வேணா தைரியம் இருந்தால் அதை கமெண்ட்ல கீழே போடுங்க, நான் சிம்ம ராசி தான், எனக்கு ஒரே ஒரு பெண் மட்டும்தான் என் வாழ்க்கையில், அதை தவிர ஒன்றும் கிடையாதுன்னு தைரியமாக போடுங்க சார் பார்க்கலாம். உங்கள் மனசாட்சி கை வச்சு சனீஸ்வர பகவானை நினச்சிக்கிட்டே போடணும். தப்பு போய் பேசினா சனி வந்து அடிப்பார் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போடுங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு 2-3 பெண்கள் ஆஃபர் பண்ணுவாங்க. இது வந்து இயல்புலேயே நடக்கும். ஏன்னா சனி வந்து அப்படிப்பட்ட வல்லமை உடையவர். சனிக்கு வந்து புரட்சியாளர் மட்டும் கிடையாது, எல்லாத்துலேயும் புரட்சி சிந்தனை உடையவர். அது என்ன, லவ் யார் வேணால் பண்ணலாம், கல்யாணம் ஒருத்தரை தானே பண்ணணும், லவ் யார் வேணால் பண்ணலாம் போன்ற ஒரு மேலை நாட்டு கலாச்சாரத்தெல்லாம் கொண்டவர் சனி. அன்னைக்கே இதை பற்றிலாம் யோசிச்சவர் மிஸ்டர் சனி வந்து என்னைக்கோ லிவிங் டுகெதர், அந்த டுகெதர் இந்த டுகெதர்லாம் யோசிச்சவர் சனி பகவான். பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் வந்து ஒரு லிவிங் டுகெதர் மாதிரியே வாழ்வாங்க. நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன் சிம்மராசிக்காரர்கள். இவர்களுக்கு ஏன்னா 7 குடிவன் சனி. இந்த சனி மட்டும் உச்சமாக மட்டும் இருந்துட்டான்னா, துலாத்தில் உச்சமாக இருந்துட்டான்னா பெண்கள் மடியில் வந்து விழுவாங்க. சிம்ம ராசியோ சிம்ம லக்னமோ, துலா லக்ன துலாத்தில் சனி இருந்துட்டால் பெண்கள் இவங்க கூடயே இருப்பாங்க. எனி டைம் பெண்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. பெண்கள் இல்லாமல் இவங்களால வாழவே முடியாது. இந்த மாதிரி ஒரு கேரக்டருடையவங்களாக இருப்பாங்க. சரி, இப்போ நான் என்ன செய்யணும்? 2 கூடையவன் புதன், வாழ்க்கைக்கு அதிபதி புதன். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை தரக்கூடியவர் புதன். அப்படிப்பட்ட அந்த மனைவி பெரும்பாலும் மருத்துவம் சம்பந்தப்பட்டவர்களோட இருப்பாங்க. அதாவது வந்து மருத்துவ சிந்தனையுடையவர்களாக இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க. அல்லது 2 கூடையவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீச்சராக இருப்பாங்க. இவங்கெல்லாம் ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ஷாப் ஃப்ளோரில் ஒர்க் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வரன் 7 கூடியவன்கிறதுனால புரட்சி சிந்தனையுடையவர்களாக இருப்பாங்க. ஒரு மாதிரி வித்தியாசமான சிந்தனையுடையவர்கள். ஜென்ஸ் வாட்ச் வாங்கி அவங்க கட்டிக்குவாங்க. எதுக்கு இந்த மாதிரி கட்டிக்கிறீங்க அப்படின்னா, அது என்ன லேடிஸ் வாட்ச் வந்து லேடி இப்படி தான் கட்டணும்னு தான் அவசியம் இருக்கா, நான் இப்படி தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பெரிய பெல்ட் வாங்கி போட்டுக்குவாங்க. வார்ப்பை அதெல்லாம் போட்டுக்க மாட்டேன், ஹேண்ட்பேக்லாம் நான் போட மாட்டேன், என்னை வந்து பெண்ணுன்னு சொல்லி சிறுமைப்படுத்துறீங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது பேசிட்டே இருப்பாங்க. அது வந்து நம்ம ஒரு அழகியல்ங்கிற கருத்தில் போகிறோம், அவங்க வந்து அதை சிறுமைங்கிற கருத்தில் போவாங்க. இல்லை கிடையாது, அழகுங்கிறதே நீ என்ன சொல்லாத, யாருமே நான் அழகுன்னு சொல்லக்கூடாது, நான் வந்து ஆணுக்கு பெண் சமம், அந்த மாதிரியான குணங்கள் உடையவங்களாக இருப்பாங்க. ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் அடுத்து 9 கூடியவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு. பெரும்பாலும் ஆச்சாரமானவர்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தக்காரங்க, முரட்டுத்தனமான சுத்தமுடைய பெண்கள் வந்து கிடைப்பாங்க. அது என்ன முரட்டுத்தனமான சுத்தமுடையவர்கள்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் இன்றைக்கி ஏகாதசி, பச்சை தண்ணி பண்ணலப்படாது, நாளைக்கு காலைல துவாதசி முடிஞ்சு 7 மணிக்கு அப்புறம் துளசி தீர்த்தம் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் சாப்பிடுவேன், இந்த மாதிரி ஃபேஸ்டிங் இருக்கிறது.
சும்மாவே ஃபாஸ்டிங் இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டிங் இருப்பாங்க. ட்ரெஸ்ஸை வந்து பயங்கரமாக க்ளீன், மடி துணி எல்லாம் காய போட்டு யாரும் தொடக்கூடாது, என் ட்ரெஸ்ஸு அதாவது யாரும் தொடக்கூடாது, என்னோட கேப்பு யாராவது தொட்டிங்க அவ்வளோதான், என்னோடது, என் திங்ஸ் யாரும் டச் பண்ணக்கூடாது, நான்சென்ஸ் அப்படிம்பாங்க. ஏய் நான் தானடி டச் பண்ணுறேன், யாராக இருந்தாலும் ஒன்று தான், என் திங்ஸ் யாரும் டச் பண்ணக்கூடாது. உலகமக ஆச்சாரம்னா அது இவங்க தான். ஸோ இவங்களோட வாழ்கிறது வந்து எப்படி அப்படின்னா, நீங்கள் ஒரு ஆச்சமனம்லாம் பண்ணி அதுக்கப்புறமா இவங்கள்ட்ட தொட்டு பழகணும். அதுக்கப்புறமா திரும்ப கையெல்லாம் அப்போ ஒரு சாமி கையெல்லாம் அலம்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு கொரோனா மாதிரி தான் இவங்களை ஹேண்டில் பண்ணணும். அதோட அது கை வாஷ் பண்ணு, அது பண்ணு, அதை இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இப்படி பண்ணு, எதையாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. எம்மா நீ இவ்வளோ பெரிய சுத்தக்காரனாக இருந்துக்கம்மா, நான் ஏம்மா இருக்கணும், முடியாது, என் கூட பேசுகிறல்ல நீ இப்படி தான் இருக்கணும். என்ன இது ஹேர், இது ஹேர் கோம் பண்ணலையா, ஹேர் ட்ரிம் பண்ணலையா, என்ன இது கோம்பு இப்படி வச்சிருக்க, இந்த மாதிரி இந்நேரமும் உடல் நடவடிக்கை இந்த மாதிரிலாம் பேச்சை கவனிச்சுட்டே இருப்பாங்க. உங்களோட பேச்சு நீங்கள் கொஞ்சம் கூட டாமினண்ட்டாக பேசிடக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லிடுறீங்க அப்படின்னா, அது எப்படி நீ அப்படின்னா நீ என்ன அதிகாரம் பண்ண பார்க்குறியா, அப்படின்னா நீ என்ன டாமினேட் பண்ண பார்க்குறியா, அப்படின்னா என்ன அந்த சிறைக்குள்ள சிக்க வைக்க பார்க்குறியா, நான் இப்படி தான் இருப்பேன் வேணும்னே, நீ நான் அந்த மீனிங்கில் சொல்லடா எப்பா, நான் ஒன்று சொல்ல வந்தால் நீ ஒன்று புரிஞ்சுக்கிற, முடியாது, நான் சொல்ல வரதான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான எண்ணமுடையவர்களாக இவர்களெல்லாம் இருப்பார்கள். ஸோ இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடைமைகின்ற மனைவி சிம்மம் என்பது சூரியன், சூரியனுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக சனி அமைவார். ஹைலி மேனேஜ்மெண்ட் பர்சனாக சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. simmarasi சிம்ம லக்னாலே ஹைலி மேனேஜ்மெண்ட். ஏன்னா அவர் தான் ஹெச்ஓடி, அவரே லீடர்ஷிப்பாக இல்லைன்னா அவர் தான் டீமே இல்லாமல் போயிடும். அவர் ஹெச்ஓடி எப்படி ஹெச்ஓடி மாதிரி இருக்கணும். ஆனால் இவர் புரட்சிக்காரர். யார்? அவரோட மனைவி. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அப்போது இவங்க எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்கிறதான் கொஸ்டின். அவங்கள வந்து கூப்பிட்டு அப்படியா பார்க்கலாம், அப்படியா அப்படியா, ஓகே, ஓ ஆஹா, அப்படி ஹேண்டில் பண்ணும். அதை விட்டுட்டு நீங்கள் லிசன் பண்ணாமல் பண்ணிக்கும் போது பிரச்சனை வரும். நான் பேசிட்டே இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறேன், நீ கேட்குற மாதிரி நடிக்கவாது செய்யுங்க. ஏன்னா இந்த கதை உங்களுக்கு 2 நாள் முன்னாடியே அப்டேஷன் இந்த கதை வந்திருக்கும், உங்களுக்கு தெரிஞ்ச கதை இது. அவங்க புதுசாக சொல்கிறாங்க. சொல்லும் போது அப்படியா அப்படி கேட்கணும் நீங்கள், சரியா? ஸோ அப்போ சிம்மராசிக்காரர்கள் நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே விஷயம் என்னென்னா, எதையுமே அதுதான் எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியாதா அப்படிங்கிறலாம் பண்ணாதீங்க. அதுதான் உங்கள் பெரிய ப்ராப்ளமே. அது தெரியும், கேள்விப்பட்டேன், ஏ உனக்கு தெரியுமா படுறா, இதெல்லாம் எனக்கு காலையிலே தெரியும் இந்த நியூஸு. சரிங்க இருக்கட்டும், அதை அவங்கள்ட்ட சொல்லாதீங்க, புதுசாக கேட்குற மாதிரி கேட்டுக்குங்க. ஸோ அப்போது 7 குடையவர் சனி பகவான், நீங்கள் ஜென்மத்துக்கும் பிரியவே மாட்டீங்க, எழுதி வச்சுக்கோங்க. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் டைவர்ஸ் ஆகவே ஆகாது. சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் மனைவி விட்டுட்டு போகவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஹெச்ஓடிக்கு டைவர்ஸ்னால் அது அசிங்கம். ஹெச்ஓடிக்கு போய் இதெல்லாம் நடக்காது. அவர் ஹெச்ஓடி.
அதனால் எல்லாத்தையும் அவர் மேனேஜ் பண்ணி அடி வாங்கிட்டே இருப்பார். ஹெச்ஓடி வேலை என்ன, எல்லார்ட்டையும் அடி வாங்குறது தான். அது கடைசி வரைக்கும் வாங்குவார். அவங்களுக்கு இதெல்லாம் எதுவுமே நடக்காது. ஹெச்ஓடிக்கு போய் அபசகுணமாக ஏதாவது நடக்குமா? அதனால தான் நடக்காது. ஸோ நீங்கள் எது பண்ணாலும் 8ஆம் நம்பரில் என்ன பண்ணுவோம், துவங்கவே கூடாது. சிம்மராசிக்காரங்க 8ல் ஆரம்பிக்கவே கூடாது. 8 தான் மனைவி சூப்பர். நீங்கள் மகர கும்பத்தில் உங்களுக்கு மனைவி கிடைப்பாங்க. இருந்தாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன அனுபவத்தில் சொல்கிறேன், பெரும்பாலும் சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப ராசியான ஒரு ராசி ஒரு இதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களும் சிம்மராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களும் தான் இவர்களுக்கு செட் ஆகிற ஒரு அமைப்பாக இருக்கிறது. ஆனால் ஜாதகப்படி 7 6 7 கூடியவன் சனின்னு சொல்லுவாங்க. ஆனால் சனி சூரியனுக்கு ஜென்ம எதிரிங்கிறதுனால அது செட் ஆகிறது இல்லை பெரும்பாலும். ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா வேள்விகளில் பங்கு கொண்டு உங்கள் வாழ்க்கைக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை தேடிக்கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.